பிரார்த்தனைகள் என்பதை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துஆஉ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை தான் வணக்கம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பிரார்த்தனை தான் வணக்கம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு முஃமினுடைய அதாவது வாழ்க்கையில் அவன் செய்கின்ற எல்லா வணக்கங்களுமே பிரார்த்தனைகள் தான், எல்லா பிரார்த்தனைகளும் வணக்கங்கள் தான் என்ற அடிப்படையில் ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க. உண்மையிலேயே நம்ம தொழக்கூடிய தொழுகை, நோன்பு, அதே போல் ஜக்காத்து, ஹஜ்ஜி, இது போல் என்னென்ன இபாதத் இருக்குது எல்லாமே பிரார்த்தனையோடு சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதுதான் நம்ம காண. குர்ஆன் வந்து துஆ என்ற வார்த்தையை தனியாக இபாதத்துக்கே என்ன செஞ்சிருக்குது, குர்ஆன் யூஸ் பண்ணுவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட துஆக்களை பொறுத்த வரைக்கும் எமக்கும் இறைவனுக்கும் இடையிலே ஒரு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அணுகுமுறை தான் துஆ என்பது. எமக்கும் இறைவனுக்கும் மத்தியிலே தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கயிறு பிரார்த்தனை என்பது. அப்போ ஒரு முஃமினது வாழ்க்கையில் என்றைக்கும் பிரார்த்தனையோடு தொடர்புடைய அந்த அதாவது நிமிடங்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக பிரார்த்தனை என்பது பாவ மன்னிப்பு தேடுதல், தௌபா செய்தல், சொர்க்கத்தை கேட்டல், நரகத்தை விட்டு பாதுகாவல் தேடல், கபர் வேதனை விட்டு பாதுகாவல் தேடல் என்பது பிரதானமானவைகளாக இருந்தாலும் இது மட்டுமல்ல துஆக்கள் என்பது. ஒவ்வொரு மனித வாழ்க்கையிலும் அவனுக்கு தேவையான நலவுகளை கேட்பதும் கெடுதிகளை விட்டு பாதுகாவல் தேடுவதும் துஆ. அந்த நலவுகளில் சில பொழுது நம்ம நலவண்டே நினைக்காத சில விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆக்களூடாக எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. இப்படி கேளுங்கன்னு சொல்லி அதை கேட்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை எவ்வளவு ஆழ்ந்து உணர்ந்திருக்கிறார்கள், எவ்வளவு ஆழ்ந்து ஒரு விஷயத்தை உணர்ந்திருக்கிறார்கள் என்று நம்ம புரிஞ்சு கொள்றோம். உதாரணமாக பார்த்த உடனேயே நல்லது என்று விளங்குறத நல்லது என்று தீர்மானிப்பதும், பார்த்த உடனேயே கெட்டது என்று விளங்குறத கெட்டது என்று தீர்மானிப்பதும் பெரிய அறிவுபூர்வமான செயல் அல்ல. ஆனால் முடிவில் இது நல்லதாக அமையுமா என்ற விளக்கமும் முடிவில் இது கெட்டதாக அமையுமா என்ற விளக்கமும் யாருக்கு கிடைக்கிறதோ அதுதான் என்ன ஹிக்மத், அதுதான் உண்மையான ஞானம் என்று என்ன செய்யலாம், சொல்லலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனைகளை நீங்க பார்க்கலாம். இது போன்ற என்ன சொல்ற அர்த்த புஷ்டி என்று சொல்வார்கள், அர்த்தங்கள் நிறைந்த அழகான ஆழமான துஆக்களை நாம் அன்றாடம் காணுகிறோம்.